காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்வலமா ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடு.
காதல் வைபோகமே பாடும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமாம். கோடிக்கிளிகள் பாடுமொழிகள் ஆனந்தம் பண்பாடுதே, ஆனந்தம் பண்பாடுதே.
காதல் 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 வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்வலமா ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடு.
காதல் வைபோகமே பாடும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமாம். ஜோடிக்கிளிகள் பாடுமொழிகள் ஆனந்தம் பண்பாடுதே.
கோடை காலத்தின் தென்றல் குளிரும் பௌர்ணமி திங்கள்,
கோடை காலத்தில் தென்றல் குளிரும் பௌர்ணமி திங்கள்.
கோடை காலத்தின் தென்றல் குளிரும் பௌர்ணமி திங்கள், வாடை காலத்தின் கூடல் விளையாட தேடல், பூவில் மேனி அமைத்து பூவே உன்னை அழைத்தால் கடல் வந்து துடி துடித்து இது கல்யாணம்.
காதல் வைபோகமே பாடும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமாம். ஜோடிக்கிளிகள் பாடுமொழிகள் ஆனந்தம் பண்பாடுதே.
வானம் தாலாட்டு பாட மலைகள் பொன்னூஞ்சல் பாட,
வானோ தாலாட்டு பாட வளரும் பொன்னூஞ்சலாட.
வானம் தாலாட்டு பாட மலைகள் பொன்னூஞ்சல் பாட, நீயோ என் கையிலாட விளையாட தேடும். வாழ்ந்தால் உந்தன் அருகில், வளர்ந்தால் உந்தன் மடியில், அனுபவிப்பேன் உயிர் கொடுப்பேன் அட ஏழேழு ஜென்மம்.
காதல் வைபோகமே பாடும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமாம். ஜோடிக்கிளிகள் பாடுமொழிகள்.
வணக்கம் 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 வணக்கம். கன்னி தமிழ்நாடு கலை பிறந்த ஏடு, பார்ப்போருக்கு வியக்கமூட்டும் ஒவ்வொரு வேலைகளையும் திறமையோடு செய்து காட்டும் தமிழ்நாடு. முத்தி எடுத்தது தமிழ்நாடு, மூவேந்தர் ஆண்டது தமிழ்நாடு, கடல் கடந்து வாணிபம் செய்து கண்ணகிக்கு சிறையெடுத்தது தமிழ்நாடு. இப்பேற்பட்ட நாட்டில் ஒரு பகுதியில் விளங்கும்படியான பைபிள் நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னருக்கு மகளாக பிறந்து முத்தழகி முத்தழகி என்ற பெயரோடு சீரும் சிறப்புடன் முறையிட்டு பார்த்தாலும் எவ்வித குறையும் இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் அயல்நாடு சென்ற என்னுடைய அண்ணன் பட்டப்படிப்பை முடித்துவிட்டு இன்று தாயகம் வருவதாக தந்தி வந்திருக்கிறது. எதிர்நோக்கி சென்று அண்ணனை சந்திக்க வேண்டும். அண்ணா,
பொன் கொண்ட
அண்ணா,
எந்த பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே, நெஞ்சில் போராட்டமா கண்ணில் நீரோட்டமா, இதை நான் காணவா மனம் தான் தாங்குமா எந்த பொன் வண்ணமே.
அண்ணா, ஆஹா
பொன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டேன், காலை பொழுதை கண்டேன் தங்கா உன்னை கண்டேன்.
அண்ணா, ஆஹா
நீ வந்ததால் தானே பூ வந்தது. எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே. கோயில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, தங்கா நீ இல்லையே இங்கு நானும் இல்லை.
அண்ணா,
நீ வாடினால் வண்ண பூ வாடுமே.
அண்ணா,
எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே.
வாடா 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 ராஜா.
சைலே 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 சைலே. என்ன என்ன நினச்சிக்கிறீங்க? என்ன நினச்சிக்கிறீங்க? முன்ன உட்காந்து ஒரே அமலம் பண்ணிக்கிறீங்க.
ஏண்டா
நானு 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 ஏமானாம பொறிங்கிறேன்.
பொறிக்கிறானா?
ஏய் அம்மா சைலண்டா இருக்கிறாங்க, அவங்கள போய் அமங்கலம் பண்றாங்கன்ற.
யாரா என்ன என்ன நினச்சிக்கிறீங்க சொல்ல?
என்ன அது போய் அக்கிரம
நான் கீ இறங்கி வந்தா உதவாங்க மேலே ஏற மாட்டேன்.
அதான் உண்மை.
ஆமா மாதிரி பொட்டல் லவுடி நானு.
பொட்டை ரவுடியா?
சி பேட்ட பேட்ட ரவுடி.
பேட்டு ரவுடியா?
என்னப்பா என்ன?
ஏண்டா இவ்வளவு அமைதியா இருந்த ஊர்ல இருந்துக்கிறாங்களா?
டேய் சும்மா பையன் கம்மிடுறா.
சும்மா
ஏ செல்வா, முன்ன பின்ன பார்த்து பேசுப்பா.
ஆ நோ, இது முன்ன, இது பின்னாடி.
ஆ ஆ
டேய் என்னடா?
டேய் போடியா போட, எழுதி போடி எழுதி போடி.
என்னடா உனக்கு ஆச்சு?
டேய் எழுதி போடா போடா போடா.
ஏ செல்வா, பொழுது செஞ்சா கை நீட்டி சம்பளம் கொடுக்குற முதலாளி.
என்ன எவனா இருந்தாலும் என்ன வச்சு எழுந்து போக சொல்ல அவனு.
என்ன டேய் என்ன உனக்கு அப்படி கோவம்?
நான் பயங்கரமா கோபமாகறேன்.
என்னடா என்னடா என்னடா?
ஏங்க நான் தான் என் சாமா வந்து சொல்லக்கூடாது, எதமா வந்து சொல்லக்கூடாது.
ஆ உன் சாமானா நானு
ஏப்பா நீ வந்துடுறேன் முதலாளிப்பா சம்பளம் கொடுக்காதே சொல்லக்கூடாது.
ஆ ஆ இப்ப நீ என்ன சொன்ன?
காதல் வாங்குவான்.
சொன்னியா? எனக்கு மூக்கில் கேட்கலப்பா,
ஏய் காது மேல கொத்தன வச்சுக்கோ.
ஏண்டா மூக்கில காதல் உனக்கு?
காதுல கேட்கல.
உனக்கு என்னடா அப்படி ஒரு பாவம் வந்துக்குது?
சும்மா இருங்க.
என்னடா ஆமா.
நீங்க ரெண்டு பேரும் ஆறரைக்கு பாருங்க, இந்த இருக்கிறாங்களே,
ஆ
யாரியா?
இந்த இவங்க தான்
ஆ
ஆ
என் மூத்திரம் பசங்க.
ஏய் எம்மாத்திரமா சொல்லி தர போய் அடி போடுறா போற அவனா.
ஏய் எம்மாத்திரம் பசங்க.
நீங்க ஆறுங்க பாருங்க, உங்களை பத்தி கேவலமா பேசுறாங்க.
ஆ எவ்வளோ பேசுறாங்களா?
என்னன்னு?
ஆ அவங்க ரெண்டு பேரும் ஆம்படியா முண்டாட்டியா?
ஏன்டா?
ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ
ஆ சிரிச்சுக்கிட்டே இருக்குப்பா.
ஏண்டா
ஆ
அப்படி அப்படிங்களா கேட்டு?
கேக்குது ஆம்படியா முண்டாட்டியானு.
ஆ ஏய் ஏன்டா வர உனக்கு கோவம் வந்துச்சா?
உனக்கு எம்மா கோவம் வந்துச்சு, அதுக்கு மேல எனக்கு வேறமா கோவம் வந்துச்சு. ஆ வந்த கோவத்துக்கு கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு கை வச்சு செத்து போலான்னு பார்த்தேன்.
ஏன்டா? ஆ ஆஃப் பண்ணிட்டு ஏ சாமாஜிக்காரா நீ கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு கை வச்சுட்டுறான்.
ஆ அப்புறம் லைன் ஓவரா வரும்.
ஆ ஆ ஆ
அப்படி இல்லைன்னா ஒரு அக்குனு வயாது
ஆ
அக்குள் வாயாது தண்ணி ஊத்தி
ஃபுல்லா தண்ணி ஊத்தி ஏறி குடி செத்து போலான்னு பார்த்தேன்.
ஏ வேணாண்டா, ரொம்ப ஆடுண்டா.
ஏ
அம்மா அப்படியே உள்ள போடுவேன்.
ஐயோ மூச்சு அடிச்சு போயிடுவேன். வேணாம் வேணாம்.
போக மாட்டேன் நீ பாடுறான்.
உங்களால் தான் நான் வாங்கிக்கிறேன்.
ஏய் அப்படி என்னடா அவன் கேட்டான்?
ஆம்பளை முன்னாடி
ஏண்டா அவன் சின்ன சின்ன பையன் வந்தாலே ஏதோ ஆனாலே பானா ஒரு வேளை ஆம்பளை ஆம்பளை கேட்டிருக்கலாம்.
கேட்டாங்க.
உனக்கு எல்லாம் தெரியல, நீ சொல்ல வேண்டியதானே?
ஆமா நான் சொன்னேன், ஏ தம்பி தம்பி அங்க அவங்க ஆம்பளை முன்னாடி இல்லை, புருஷன் பொண்டாட்டி.
என்னன்னு யார் தம்பியா? ஆ ஆ அது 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 புடிச்சு
ஏய்.
மூச்சை பத்தியா உனக்கு?
ஏன்டா மாத்தி சொல்ற?